ஹாய் வணக்கங்க. இன்னைக்கு வந்து நான் hair pack ரெடி பண்ணுறதுக்காக என்னோடய தோட்டத்திலருந்து பறித்த மூலிகைகளை வச்சு நான் பேக் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதை ஜஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக எடுத்திருக்கேன். இப்போ இது பார்த்திங்கன்னா செம்பருத்தி, அப்புறம் மருதாணி, பொடுதலை, அதுக்கப்புறம் செம்பருத்தி இலை, அதுக்கப்புறம் கேசவர்த்தினி. கேசவர்த்தினி கொஞ்சம் காஞ்சிருச்சு, பட் அதை நான் அதையும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கேசவர்த்தினியோட பூ அதையும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயம். ஹேர் பேக்குன்னு வந்துருச்சுனாலே வெங்காயம் கண்டிப்பாக மஸ்ட்டு. ஸோ அது எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. ஸோ இது மட்டும்தான் நான் இப்போ எடுத்துருக்கிறது. இது இருக்கிற அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய தோட்டத்துலேருந்து எடுத்தது மட்டும்தான். வேறு எதுவும் நான் வெளிலேயோ கடையிலையோ எதுவும் நான் வாங்கலை. அதில் நான் ரொம்ப பெருமையாக நான் நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து நம்மளே வளர்த்து நம்மளே நமக்காக நம்மளை செல்ஃப் கேர் பண்ணிக்கிறப்ப இருக்கிற ஹாப்பினஸ் வந்து செஞ்சு பார்த்தா தான் கண்டிப்பாக தெரியும். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அது போக இது மாதிரி வேறு ஏதாவது என்ன சொல்கிறது, இது கூட வேறு ஏதாவது நான் ஆட் பண்ணணுன்னாலும் யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னாலும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இதை வந்து ரெடி பண்ணி இப்போ அப்ளை பண்ணிடலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து மிக்ஸி ஜாரில் வந்துட்டு என்னென்ன சேர்க்குறோம் நான் ஆல்ரெடி எல்லாம் சொல்லிட்டேன், எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இது கூட வந்து நான் என்ன கலக்க போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் தயிர் இன்னும் உரையில, பட்டு கொஞ்சம் லைட்டாக பால் மாதிரி தான் இருக்குது. பட் அதை அப்ளை பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடி நான் இந்த இதில் நான் பண்ணதில்லை. பட் பார்ப்போம் எப்படி என்ன மாதிரி வருதுன்னு தெரியல. நல்லா மையாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா திப்பி திப்பியாக இருக்கும். அதனால நல்லா பேஸ்ட்டை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா வாஷ் பண்ணும்போது பிரச்சனை இருக்காது. இப்போ நான் நல்லா அரைச்சாலும் எனக்கு கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இப்போ என்னோடய ஹேரில் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே மிஸ் ஆகாத அளவுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். இந்த கார்னரில் மட்டும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லா அப்ளை பண்ணிட்டிங்கன்னா கொஞ்சம் அங்கே தான் பேபி ஹேர்லாம் நிறைய வளர்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த கார்னரு, நெத்தியில் எல்லா இடத்துலையும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நான் தேய்க்கிறேன் இல்லையா, இந்த இடத்துல நல்லா அப்ளை பண்ணிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு இந்த பேபி ஹேர்லாம் வர்றது நீங்கள் கண் கூட பார்க்கலாம்.
ஸோ நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா டைட்டாக கொண்டை போட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுருங்க. ஹாஃப் அன் ஹவர் சளி பிடிக்கும், அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா ஒரு 15 மினிட்ஸ் விட்டுருங்க. விட்டுட்டு வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா என்னோடய ஹேர் பார்த்தீங்க இல்லையா, இப்படி தான் இருக்கும். இது நான் எதுவுமே பண்ணலைங்க, ஒன்லி இந்த பேக் மட்டும் தான் போட்டிருக்கேன். நார்மலாக எப்பவும் போல் நம்மளோட ஹேர் வாஷ்க்கு என்ன போடுவீங்க, ஷாம்பூ இல்லை ஏதாவது சீயக்காய் எதுவோ அதை போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். எனக்கே அதை தொடும்போதே ஒரு மாதிரி வாவ், நம்ம முடி தான் இப்படியா அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்படியே சாஃப்டாக சில்கியாக
ரொம்ப நல்லா இருந்தது என்னோடய முடி தோற்றத்துக்கு. ஓகே கைஸ், இது மாதிரி உங்களுக்கும் பண்ணணும்னு ஆசை இருந்ததுன்னா நிச்சயமாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. இது என்னோடய மாடி தோட்டங்க. Thank you.